நினைச்சு நினைச்சு ரொம்ப வேதனையில இருந்தாங்களா சித்ரா அவங்களுடைய அப்பா. திடீர்னு உடைஞ்சு போய் இப்படி ஒரு முடிவெடுக்க என்ன காரணம்? திரையுலகமே மிகப்பெரிய அதிர்ச்சியில இருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். சின்னத்திரை நடிகை சித்ரா அவங்க எடுத்த முடிவு, அவங்களுடைய வழக்குல மர்மமான விஷயங்கள், இது எல்லாமே ரொம்ப நாளாவே மிகப்பெரிய அதிர்ச்சியாவே போயிட்டு இருந்துச்சு. அந்த வகையில இப்ப வரைக்குமே சின்னத்திரை நடிகை சித்ரா அவங்களுடைய தந்தை காமராஜ் அவங்க தன்னுடைய மகளுக்காக ரொம்பவே போராடிக்கிட்டு இருந்தாங்க. தன்னுடைய மகளுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், கண்டிப்பா நீதி கிடைக்கணும், கண்டிப்பா வந்து இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வரணும், என்னோட மகள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு மேல வந்த பொண்ணுன்னு அவ்வளவு தூரம் போராடி இருக்காரு. ரொம்ப தைரியமா இருந்த ஒரு மனுஷன்னு சொல்லலாம். சித்ரா அவங்களுடைய தந்தை காமராஜ் அவங்க சென்னை திருவான்மையூர்ல இப்ப அவங்களுடைய வீட்டுல ஒரு தவறான முடிவை எடுத்திருக்காரு. ஏன் இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்தாரு அப்படின்னு தான் எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. சின்ன திரையில நடிப்பு வழியா மக்களோட மனங்களை வென்றவங்க தான் நடிகை சித்ரா. இவங்க 2020 டிசம்பர் மாதத்துல நசரத் பேட்டையில தங்கும் விடுதியில ஏன் அப்படி ஒரு முடிவை எடுத்தாங்கன்னே தெரியல. அது ரொம்ப மர்மமாவே இருக்கு. அவ்வளவு ரசிகர் கூட்டத்தை உருவாக்கி வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் மேல வந்த இவங்க படங்கள்ல கூட வாய்ப்பெல்லாம் கிடைச்சது, அவங்களுடைய படமெல்லாம் கூட ரிலீஸ் ஆக இருந்துச்சு. ஆனா அதுக்குள்ள இப்படி ஒரு முடிவை எடுத்து திருமணத்துக்கு முன்னாடி எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை கொடுத்துட்டு போனாங்க. அந்த வகையில சித்ரா அவங்களுடைய வழக்குல நிறைய மர்மமான விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி தோண்டி தோண்டி அதோட விசாரணைகள் எல்லாம் போச்சு. கடைசியில ஹேம்நாத் அவருக்கு பாத்தீங்கன்னா விடுதலையும் கொடுத்துட்டாங்க. அந்த வழக்குல இருந்து அவரு வெளியும் வந்துட்டாரு. இருந்தாலும் சித்ரா அவங்களுடைய குடும்பம் அதை ஏத்துக்கவே இல்லை. ஏதோ ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு, இது எப்படி அப்படின்னு சொல்லி மறுபடியும் வழக்கெல்லாம் தொடர்ந்தாங்க. ஹேம்நாத் அவருக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி வழக்கு விசாரணைகள் ரொம்ப நாளா போச்சு. ஆனா ஹேம்நாத் அவர் தரப்புல இருந்து என்ன சொன்னாருன்னா, என் மேல எந்த தப்பும் இல்ல, நான் காதலோட தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி அவரோட தரப்புல இருந்து அவர் ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு தான் இருந்தாங்க. இருந்தாலும் சித்ரா அவங்களுடைய தந்தை காமராஜ் அவர் வந்து பாத்தீங்கன்னா மேல்முறையீடெல்லாம் பண்ணாரு, மனு தாக்கல் எல்லாம் பண்ணாரு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவர் தாக்கல் செய்த மனுவுல அரசு தரப்பு சாட்சியங்களை கவனத்தில் கொள்ளாமல் அளித்த தீர்ப்பை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து குறிப்பிட்டிருந்தாரு. இந்த நிலையில இப்ப வந்து திடீர்னு இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறது எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியும் குழப்பத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. சொல்ல போனா ரொம்பவே தைரியத்தோட மகளுக்காக போராடிக்கிட்டு அவ்வளோ விஷயங்களை பண்ணிட்டு இருந்த ஒருத்தர் இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டாரே, தன்னோட மகளுக்கிட்டேயே போகணும் அப்படின்னு நினைச்சு இப்படி ஒரு முடிவை எடுத்தாரா, ஏன் இந்த மாதிரி மனசொடைஞ்சு பண்ணாரு அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகளை எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளாவே இழப்ப தாங்க முடியாம ரொம்ப துடிச்சுக்கிட்டே இருந்தாராம். இந்த வேதனை தான் அவரை விடவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அவங்களுடைய அம்மாவுக்கு எல்லாருமே ஆறுதலை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க.